சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் சிவபெருமானுடைய அருள் அருளை சிந்திக்கின்றோம். இது தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பனிரெண்டாவது தமிழ் வேதம் பெரிய புராணம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் திருமலை சருக்கம் என்ற முதல் பதிகம், அந்த சருக்கத்தில் முப்பத்தி நான்காவது பாடல், முப்பத்தி ஐந்தாவது பாடல் நாம் சிந்திப்பதற்கு சிவபெருமான் திருவருள் அருளி இருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு பாடல்களில் நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் அப்படிங்கிறத நம்ம முதலில் பொருளை சிந்தித்து விட்டு அதன் பிறகு நாம் பாடலை சிந்திப்போம். ஆலால சுந்தரர் பெருமான் கைலாசத்தில் பெருமானுக்கு திருநீர் எடுத்து கொடுக்கவும், பூக்களை பறித்து கொண்டு வந்து மாலையாக தொடுத்து பெருமானுக்கு கொடுக்கறதுக்கும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். பூக்களை பறிப்பதற்காக கைலாயத்தில் உள்ள நந்தவனத்திற்கு செல்கிறார். அங்கு மலர் கொய் மலர் பறித்து கொண்டிருக்கும் பொழுது நிகழ்கின்ற ஒரு சம்பவத்தை தான் இந்த பாடலில் நாம் சந் சிந்திக்கப் போகிறோம். பெருமான் போயிட்டு அங்கே பூ பறிக்க போகிறாரு. ஆனால் இவர் போகிறதுக்கு முன்னாடியே உமாதேவியினுடைய அருளை பெற்ற இரண்டு பெண்கள், ஒருத்தவங்க பேர் அனிந்திதை, இன்னொருத்தவங்க பேர் கமலினி. இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி வந்து அம்பாளுக்கு பூ பறித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரொம்ப அழகான பெண்கள் அவங்க. அவங்க பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவரும் போகிறாரு. போயிட்டு அந்த தோழியர்கள் அளவில்லாத சிறப்பினை உடைய அணிந்ததை என்பாரும் நுணுகிய செறிந்த கூந்தலையும் நறுமணமிக்க மாலையையும் உடைய கமலினியாரும் ஆவார். அந்த ரெண்டு பேருமே கொத்தாக பூத்த அழகிய மலர்களை அவர்கள் கொய்து கொண்டிருக்கும் பொழுது தேவதேவனாம் சிவபெருமானின் திருவருள் என வந்து சிவபெருமானுடைய திரு திருவருள் வந்து என்ன செய்து அவருடைய திருவருள் அப்படிங்கிறது இந்த முப்பத்தி நான்காவது பாடல் முப்பத்தி ஐந்தாவது பாடல் நமக்கு சொல்லுது. அதாவது சிவபெருமானுடைய திருவருளால அந்த பெருந்தவம் செய்த தென்னகம் வாழ்வடையவும் உயிர்களுக்கு உற்ற தீங்கு இல்லையாக செய்யவும் திருத்தொண்ட தொகையை உலகிற்கு வழங்கவும் வருபவர். எப்பவுமே ஒரு நல்ல செயலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லையா? அப்போ அந்த தகுதி உடையவர், இப்போ இந்த அடியார்களுடைய பெருமையை இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்று சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அப்போ அதுக்கு தகுதியான ஆள் ஒருத்தவரை யார் அனுப்பலாங்கும்போது அதுக்கு சரியான ஆள் ஆலால சுந்தரன் நம்பி ஆரூரன் என்று சொல்லப்படுகிற இவர் தான் சரியான ஆளுன்னு இவர் முடிவு பண்ணிட்டு அந்த நந்தவனத்துக்கு இவரும் போகிறாரு. அங்கே இருக்கிற அவங்களும் பூ பறிக்கிறாங்க. அப்போ சிவபெருமானுடைய திருவருள் இந்த தென்னகம் பெருந்தவம் செய்த தென்னகம் வாழ்வடையும் உயிர்களுக்கு உற்ற தீங்கு இல் இல்லையாக செய்யவும் திருத்தொண்ட தொகையை உலகிற்கு வழங்கவும் வருபவர். அந்த இரு தோழியர் மேல் மேலும் தாம் மனத்தை செலுத்த காதலுற்ற அந்த இரு பெண்களும் தமது கட்பொறியினால் பொருந்த நோக்கினார். அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினார் இல்லையா? இவங்க அவங்கள பார்த்தாங்க, அவங்க இவங்கள பார்த்தாங்க. அந்த ஒரு நிமிடம் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். இதிலிருந்து முப்பத்தி ஆறாவது பாடல் வரைக்குமே இந்த ஒரு செய்தியைத்தான் நமக்கு பாடல்களாக வருகிறது. தென்னகம் மாதவம் செய்திருக்குமாறு, அது என்ன தவம் செஞ்சதுங்கிறத தான் வர ஆறு பாடல்கள்லையுமே நமக்கு விரிவாக்கப்படுகிறது. அப்போ தீதில்லா திருத்தொண்ட தொகை, இந்த திருத்தொண்ட தொகையை நம்ம ஒவ்வொரு நாளும் காதால் கேட்கணும், இல்லைன்னா நம்ம படிக்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும் அடியார்களை வணங்கினோம்னா நமக்கு உள்ள தீங்குகள்லாம் போகும் அப்படிங்கிறது தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய அருள் வாக்கு. அதை தான் சொல்கிறாரு, தீதிலா திருத்தொண்ட தொகை தர அப்படின்னு சொல்லி மாதர் மேல் மனம் போக்கினார் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அந்த உயிர்கள் உயிருக்கு உற்ற தீங்கினை இல்லையாக செய்யும் திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்றார். ஈண்டு தீங்கு என்பது என்ன அப்படின்னா, யான் எனது என்னும் செருக்கு, அந்த செருக்கினால் வரும் பிறவி பிணியாகும். அப்ப பிறப்பு எதிலிருந்து வருது? நான் என்னுடையது, நான் தான் பெரிய ஆளு, என்னால் தான் இது முடியும் அப்படின்ற அந்த செருக்கு நமக்கு போகணும்னா இந்த திருத்தொண்ட தொகையை தினந்தோறும் படிக்கணும். அந்த திருத்தொண்ட தொகையில சொன்ன அடியார்களுடைய வாழ்க்கை அருள் சரிதத்தை நம்ம தினந்தோறும் சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சோம்னா அவங்களுடைய அருள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் அப்படி அடியார்கள் என்பதையெல்லாம் நம்ம சிந்திச்சோம்னா செருக்கு நம்மக்கிட்ட இருக்காது. இந்த உயிர் உற்ற அந்த தீங்கெல்லாம் போயிடும், உயிர்கள் செஞ்ச தீங்கும் தொலைஞ்சு போயிடும். அப்படி பிறவி பிணி, இந்த பிறவிங்கிறதே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறாரு சுவாமி. காட்சியில் கண்ணினார் தாம் கற்பொறியினால் தாம் கருத்தமை வை கருத்தமையை தெரிவித்தார்கள். கண்ணோடு கண்ணினை நோக்கு ஒக்கின் வாய் சொற்கள் என்ன ப பயனும் இல்லை. திரு திருவள்ளுவர் சொல்கிறார் இதை ஆயிரத்தி நூற்றி பத்தாவது குறளில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் அந்த குறளில்? கண்ணோடு கண்ணினை நோக்கி ஒக்கின் வாய் சொற்கள் என்ன பயனும் இல்லை. கண்ணோடு கண்ணு பார்த்து பேசிக்கும்போது அங்கே பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பொருள் இங்கே இந்த வள்ளுவ பெருந்தகையார் இங்கே சொல்கிறார். அப்போ அணிந்ததை அணிந்திதை கமலினியார் ஆகிய இரு பெண்கள் மீது அந்த ஆலால சுந்தரரும் அப்பெண்கள் சுந்தரர் மீதும் இவர் அவ அவங்க இந்த ரெண்டு பெண்களும் பெருமான் மேலே ஒரு ஒரு கணம் பார்க்குறாங்க. அந்த ரெண்டு பெண்களும் சுந்தரர் மீது கருத்தொருமிக்க பார்வையை செலுத்திய போதே செலுத்தியதே. பின் அவர்கள் மையல் அவர்களுடைய இது பார்த்துக்கிட்டாங்கல்ல, அடுத்து அவங்க வந்து எங்கே இருக்கிறாங்க? மண் இந்த மையல் மானுடமாய் பிறத்தற்கு ஏதுவாயிற்று. கைலாசத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஆசைப்பட்டாங்க இல்லையா? அப்படி ஆசைப்பட்டதினால அவங்க இந்த மண் மண்ணுலகத்தில் வந்து பிறப்பதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சுது அப்படிங்கிறத நமக்கு பெருமான் இந்த பாடலில் உணர்த்துகிறார் அல்லவா? கண்டதும் மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று என்பது குறள். இந்த குறட்பாவுக்கு இந்த நினைவு, இந்த பொருள் வந்து அங்கே நமக்கு ஏதுவாகிறது இல்லையா? அப்போ சுவாமியும் பார்க்குறார், அவங்களும் பார்க்குறாங்க. தென்தவ அந்த மாதவம் தேச செய்த தென் திசை வாழ்ந்திட இந்த ஒரு சம்பவத்தை இறைவனுடைய திருவருள் தான் அங்கே முன்னின்று செய்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அடியார் பெருமக்களே. முப்பத்தி ஆறாவது பாடல். அந்த பாடலில் அப்படி அவ்வாறு கண்ட அந்த மகளிர் அந்த திரு நந்தவனத்தை விட்டு செல்லும் முன்னமே வண்டுகள் மொய்த்தற்கு வண்டுகள் மொய்த்தற்குரிய புதிய மலர்களை எல்லாம் இவையே என்னை ஆட்கொண்டு அருளும் இறைவருக்கு பொருந்துவன. ஐயோ, நம்ம இப்படி தவறு பண்ணுறோமே, நம்மளை ஆட்கொண்ட அந்த பெருமானுக்கு இதெல்லாம் வந்து ஒத்துக்குவாரா, நம்ம இந்த மாதிரி தவறு பண்ணுறோமே அப்படின்னு ஒரு நிமிஷம் தன்னை திருத்தி கொண்டார். அப்படி மனசை மாற்றி கொண்டார். அப்புறம் அந்த அழகான அந்த மலர்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு என கருதி, அதாவது இவையே என்னை ஆட்கொண்டருளும் இறைவருக்கு பொருந்துவன அப்படின்னு அந்த பூக்களை எல்லாம் பறிக்கிறாரு. வண்டுகள் மொய்த்தற்குரிய புதிய மலர்களை எல்லாம் பறிக்கிறாரு. பறித்து இவையே என்னை ஆட்கொண்டருளும் இறைவருக்கு பொருந்துவன என கருதி அவ்வாறு பறித்த மலர்கள் பலவற்றையும் ஆலால சுந்தரர் கொண்டு செல்ல குளிர்ந்த மலர்களை கொய்த அன்னத்தை ஒத்த அந்த தோழியாரும் திருநந்தவனத்தை விட்டு விலகிச் சென்றனர். அதாவது மலர் பறி பறிக்கிறதுக்கு வந்த அந்த அந்த சேடியார், சேடியார்னா பணிப்பெண்கள், சேடியாருக்கு பின் வந்த சுந்தரர் தாம் மலர் கொய்து கொண்டு அவர்களுக்கு முன்னே சென்றார் என்பதாம் இந்த பாடலினுடைய பொருள். மொய் மொய்ம் முகை அப்படின்னா வண்டுகள் மொய்த்தற்குரிய அரும்புகள். அப்படி பூ எப்படி கட்டணும், எப்படி பூ பறிக்கணும் அப்படிங்கிறது, அதாவது அது மலர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வண்டுகள்லாம் போய் அதில் எச்சிப்படக்கூடாதான். பூ பறிக்கும் போது வாயை கட்டிக்கிட்டு தான் நம்ம வந்து பறிக்கணுமா, அப்படிலாம் இருக்குது வரலாறு. அப்படி பூவை பறித்து கொண்டு அவர்களும் சென்றார்கள். அவர்களுக்கு முன்னமே ஆலால சுந்தரரும் அந்த நந்தவனத்தை விட்டு வெளியேறுகிறார் என்பதுதான் இந்த பாடல். இப்போ முப்பத்தி நாலாவது பாடல்களை மட்டும் நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். அந்தமில் சீர் அணிந்திதை ஆய்குழல் கந்த மாலை கமலினி என்பவர் கொந்து கொண்ட திருமலர் கொய் ஊழி வந்து வானவர் ஈசர் அருளென. அடுத்த பாடல் முப்பத்தி ஐந்தாவது பாடல். இது நிறைய பேர் நம்ம பாடுவோம் அடிக்கடி, சொற்பொழிவாளர்கள்லாம் சொல்லுவாங்க. மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திட தீதிலா திருத்தொண்ட தொகை தர பொதுவார் அவர் மனம் மேல் மனம் போக்கிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். தீதிலா திருத்தொண்டை தொகை தர போதுவார் அவர் மேல் போதுவார் அவர் மேல் மனம் போக்கிட காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். இது நாம் முப்பத்தி ஐந்தாவது பாடல். இது சொன்னோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. அடுத்த முப்பத்தி ஆறாவது பாடல். முன்னம் ஆங்கவன் மொய்முகை நன்மலர் எனையாட்கொண்ட ஈசனுக்கே ஆய்வன பன்மலர் கொய்து செல்ல பனிமலர் அன்னம் அன்னவரும் கொண்ட கொண்டன கொண்டன்ற பின்.
அன்னம் அன்னவரும் கொண் கொண்ட அகன்ற பின் கொண்டகன்ற பின் அப்படிங்கிறார் இந்த முப்பத்தி ஆறாவது பாட்டில். ரெண்டு பேருமே மலர்கள் பறிச்சுக்கிட்டு அங்கிருந்து திரு நந்தவனத்தை விட்டு செல்கிறார்கள் என்ற அளவில் இந்த முப்பத்தாறாவது பாடலை நாம் சிந்திக்கிறோம். நாளை முப்பத்தி ஏழாவது பாடலை சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. திருச்சிற்றம்பலம்.